Hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோழிங்களுக்கெல்லாம் பாருங்கள் தீவனம் போட்டிருக்கோம், சாப்பிட்ருக்காங்க. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. அரிசியும் கோதுமையும் போட்டிருக்கேன். எல்லாருமே சாப்பிட்றாங்க. நம்ம சோனு பாருங்க அங்கே சாப்பிட்ருக்கா. இவங்கெல்லாம் இங்கே மேயிறாங்க. இந்த சேவலுக்கு பார்த்தீங்கன்னா நான் பேர் வச்சுருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா வீரபாகு. ஏப்பா வீரபாகு திரும்ப பாருங்க, திரும்பிட்டான். வீரபாகு, ஏப்பா வீரபாகு, அங்கே பாருங்க திரும்பிட்டான். பேர் நல்லா இருக்கான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹே பிளாக்கி, எல்லாமே பிளாக்கிஸ் தான். டேய் சாப்பிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. பாய்.